இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 29ஆம் வசனத்தை வாசிப்போம்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
நான் சாந்தமும் நான் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள்,
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தை கர்த்தரை ஆசீர்வதித்தாரும். இந்த வசனத்தை கொண்டு எங்களை ஆண்டவர் பலப்படுத்தும், எங்களோடு கூட பேசும், தொடர்ந்து கிரியை செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நான் இந்த வசனத்தை விளக்குவதற்கு முன்பாக நல்ல கவனிங்கள். தேவன் தம் ஜனத்தை எப்படி நடத்தி வந்தார் என்பதற்கு ஒரு 7 காரியத்தை உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன். அது சிலருக்கு நான் சொல்லுகிற செய்தி சிலருக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்று ரெண்டு பேருக்கு விளங்குது, ஒரு சிலர் விளங்க மாட்டேங்குது. அதனால நான் ஒரு 10 நிமிஷம் புரியக்கூடிய அளவுக்கு சின்ன காரியமாக ஆசீர்வாதமாக ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதனால கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் தம் ஜனத்துக்கு என்னென்னலாம் கொடுத்தார் அப்படிங்கிறதற்கு 7 காரியத்தை சொல்லுகிறேன். அதே ஆசீர்வாதம் உங்களுக்கும் ஆண்டவர் கொடுப்பார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை நம்பி வருகிற, ஆண்டவருக்காக வாழ்கிற, ஆண்டவரை தேடுகிற, ஆண்டவருக்காகவே தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து வருகிற ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகள் அல்ல ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒன்று, நல்ல கவனிங்கள். ஒன்று, ஆண்டவர் என்ன கொடுத்தாருன்னா உயிர் கொடுத்தார். என்ன கொடுத்தார் சொல்லுங்க? உயிர் கொடுத்தார். அப்படின்னா நாம் ஏற்கனவே தாயின் வயிற்றிலிருந்து வெளிப்படும் பொழுது உயிரோடு தான் வந்தோம். அந்த உயிர் இல்லை, அந்த உயிர் இல்லை, அது ஏற்கனவே நம்முடைய ஜீவனில் இருக்கிற உயிர். ஆனா இந்த உயிரில் பாவம், அக்கிரமம், அநியாயங்கள், பிழைகள், தவறுகளால் மரித்திருந்தோம். மரித்திருந்த நம்மை ஆண்டவர் தம்முடைய வசனத்தினாலும் ஆவியினாலும் தொட்டு அந்த பாவங்கள் அக்கிரமங்கள் நம்மை விட்டு நீக்கி தேவனாய் கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்தாருன்னா, பாவத்தில் மரித்திருந்த நமக்கு தேவன் பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு உயிர் கொடுத்தார். அல்லேலூயா.
அது எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 3ல இருந்து 6 வரையிலும் வாசித்தா இருக்கும். வாசிக்காண்டாம், வாசித்தீங்கன்னா நீங்க அதே நேரம் பேரும் நான் சொல்ல விரும்புறேன். எசேக்கியேல் 16 3ல இருந்து 6 வரையிலும் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு என்ன கொடுத்தாருன்னா உயிர் கொடுத்தார். அதே நேரத்துல அதே எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவளுக்கு வஸ்திரம் கொடுத்தார். அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான வஸ்திரங்களை கொடுத்தார். இப்பொழுது நானும் நீங்களும் இயேசு ஏற்றுக்கொண்ட பிற்பாடு தேவனாகிய ஆண்டவர் நமக்கு ஆவிக்குரிய வஸ்திரங்களை கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் உயிர் கொடுத்தார், ரெண்டாவது என்ன கொடுத்தார்? வஸ்திரங்களை கொடுத்தார். ரைட். உபாகமம் 1:31 நீ வாசித்தீங்கன்னா, வாசிக்காண்டா, நானே வாசிச்சது கவனிகள். 1:31 எழுதுனா எழுதிக்காங்க, பிரச்சனை இல்லை. ஆண்டவரை கவனிகள், ஆண்டவரை பின்பற்றி வரும் பொழுது சோர்ந்து தளர்ந்து நடக்க முடியலையே, வாழ முடியலையே, ஜீவிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது பரலோகத்தின் தேவன் என்ன செய்கிறார்னா சுமக்கிறார். நம்ம என்ன செய்கிறார்? ஆண்டவர் சுமக்கிறார். எப்படி? தகப்பன் தன் பிள்ளையை தோளில் மேல் சுமப்பது போல கர்த்தர் 40 வருஷமாக உங்களை சுமந்தார் என்று உபாகமம் 1:31 வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்ப நடக்க முடியலன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? சுமக்கிறார். ரெண்டு, இது மூணு. நாலாவது என்ன செய்கிறார்னா ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வார்த்தையின்படி நமக்கு இந்த வழியில நடக்க தெரியாது. நமக்கு சண்டை போட தெரியும், கோல் சொல்ல தெரியும், அடுத்தவங்க பொருளை களவாங்க தெரியும், அல்லது வேற விதமா பேச தெரியும். ஆனா ஆண்டவர் இந்த வழியிலே பரிசுத்தமா, ஒழுக்கமா, நேர்மையா அவரே பார்த்து வாயை அடக்கி கையை கட்டி உண்மையாய் நடக்க நமக்கு நடக்க சொல்லிக் கொடுக்கிறார். அல்லேலூயா. நடக்கிறவர்களை கவனிங்கள், நடக்கிற ஆண்டுடைய பிள்ளைகளை ஆண்டவர் கண்மணி போல காக்கிறார். அது உபாகமம் 32:10. எப்படி காக்கிறார்? கண்மணி போல காக்கிறார். இப்ப கவனிச்சுக்காங்க, கோழி குஞ்சு வெளியே நிற்கும், திடீர்னு கள்ளப்பிராந்து, கழுகு இல்ல கள்ளப்பிராந்து, அதுக்கு தமிழ் மொழியில கிருஷ்ணசாமின்னு சொல்லுவாங்க. கத்திரி சோத்திரம் புரியுங்களா? அது கோழியை குஞ்ச களவாங்கிறதுல கெட்டியாரது.
அது மேல வட்டம் விடுவதை இது பார்த்த உடனே கோழி பார்த்துரும், குஞ்சு பார்க்காது. அதனால குஞ்சு வந்து சின்ன புத்தியில அலையும். அதனால கோழி பார்த்துரும். கோழி பார்த்த உடனே கொக்கர கொக்கோ சத்தம் போடும். அப்படின்னா என்ன? கள்ள வந்துட்டான், மேல பறக்கான், தூக்கிட்டு வருவான், ஓடி வா அப்படின்னு சொல்லுது. உடனே கோழி குஞ்சு பூரா ஓடி வந்து அந்த தாயின் சட்டைக்குள்ள மறைஞ்சிரும். நல்லா கவனிச்சுக்காங்க. இதை போல பரலோகத்தின் தேவனாகிய ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே நம்மை அசுசிப்படுத்துகிற, நம்மை குற்றப்படுத்துகிற, நம்மளை பலவீனப்படுத்துகிற, போராடுகிற இந்த தீமைகளை காணும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ளே நம்மை மூடி மறைக்கிறார், அல்லது அவருடைய கூடார மறைவிலே நம்மை மூடி மறைக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படியானால் ஆண்டவராய் கர்த்தர் செய்வது ஐந்தாவது காரியம், நம்மை கண்மணி போல காக்கிறார். எப்படி காக்கிறார்? அது சொல்லுங்க, கண்மணி போல காக்கிறார். காய்ச்சல் வரலாம், மண்டடி வரலாம், இருமல் வரலாம், பலவீனம் வரலாம், பயப்படாங்க, நிச்சயம் கண்மணி போல காப்பார். அல்லேலூயா. ஆறாவது நல்ல கவனிங்கள், இதை வாசிக்கணும், வாசிச்சாதான் கொஞ்சம் புரியும். அப்போஸ்தலர் 13:18. அப்போஸ்தலர் 13:18 சீக்கிரம் வாசிங்க. அப்போஸ்தலர் 13:18.
40 வருஷமாய், 40 வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து.
40 வருஷமாய். போதும் போதும். 40 வருஷ கவனிச்சாங்க. 40 வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்தார். என்ன செய்தார்? ஜோசுவா ஜான் கவனிங்க, என்ன செய்தார்? ஆதரித்தார். அப்படின்னா உண்ண ஆகாரம், குடிக்க தண்ணி, பகலுக்கும் வெயிலுக்கும் அவளுக்கு ஒதுங்குவதற்கு இணல், வெளிச்சம், இது மற்ற எல்லா ஜனங்கள் நடுவுல இருந்து நம்மை பாதுகாக்க எல்லா வகையிலும் ஆண்டவர் செய்தார்னா ஆதரித்தார். இதே போல இங்க வருகிற உங்களையும் உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் தேவனாய கர்த்தர் இந்த பூமியில எத்தனை ஆண்டு காலம் வச்சிருக்கிறாரோ அத்தனை ஆண்டு காலம் உங்களை ஆதரித்து நடத்துவார். அல்லேலூயா. அடுத்தது கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏழாவது யாத்திராகமம் 19:6. யாத்திராகமம் 19:6. யாத்திராகமம் 19:6. அப்பா வாசிங்க.
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும்
ஆசாரியராகும்.
பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள்.
தமிழ் தானே வாசித்த, வாசிங்க, திரும்ப வாசிங்க. ஆ ஆ ஆ
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று இஸ்ரவேல் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார்.
ஆ அப்போ கவனிங்க, இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம என்னவா மாத்திருக்கிறார்? ஆசாரியர்கள், பரிசுத்த ஜாதி, ராஜாவா நம்ம இருக்கிற ஆண்டவர் மாற்றிருக்கிறார். அல்லேலூயா. சரி, ராஜா வீட்டு பிள்ளை ஒத்த புளிய மரத்துல முடிஞ்சும் ரெட்டை புளிய மரத்துல உட்காருமா? சிரிக்க அந்த சோத்திரம். அப்போ நம்ம யாருங்கிறத நாம அறிஞ்சு நம்ம எங்க உட்காரணுமோ அங்க உட்காரணும். அது ரொம்ப முக்கியம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அறிவில்லாத காலத்துல நான் வந்து சாரத்தை கட்டிக்கிட்டு திருக்குறள் சர்ச்சில் ஊழியம் செய்யும் போது அந்த முன்னால முருகன் அண்ணன் ஒரு ஆள் இருந்தார். கடையில டீயும் வடை குடிக்க வருவேன். எப்படியோ நான் வந்து குடிச்சிட்டு இருக்கும்போது தாமஸ் பாஸ் இந்த ரோட்ல போயிருக்காரு. ஓ, அவ்வளவுதான். அங்கே கார் அங்கே நின்றுட்டு, அங்கே போய் நின்றுட்டு அப்புறம் டேனியல் எங்கன்னு கேட்டிருக்காங்க. அவன் டீ குடிக்க போவான் அந்த டயத்துல அப்படின்னு இருக்காங்க. அப்ப நான் சாரம் கட்டிக்கிட்டு குடிச்சிட்டு நான் போது அங்கே நின்னேன். போன உடனே கொடுத்தாரு வாழ்த்தையில வார்த்தையில, நீலாம் ஒரு ஊழியக்காரனா, ஒரு சாரத்தை கட்டிக்கிட்டு ஒரு டீயை குடிக்க ரோட்ல அலையுத, என்ன ஒண்ணு ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்காரு, நீ இப்படி அலைதன்னு போட்டு இனிமேல் சாரம் கட்டிக்கிட்டு எங்கேயும் ரோட்ல அலைத பார்த்தேன் அப்படின்னார். அன்னோடு நான் திருந்தினேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் என் வாழ்நாள்ல சாரத்தை கட்டிக்கிட்டு ஒரு டீ குடிக்க போய் ரோட்ல நின்னதே கிடையாது. நான் திரும்ப சொல்லுறேன், நாம் யார் என்பதை அறிஞ்சு நாம் எங்க உட்காரணுமோ அங்க உட்கார்ந்து எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். அதுக்காக களை பறிக்க போகக்கூடாது, நாத்தடை கூட போகக்கூடாது, மடத்துக்காட்டு வேலையை போகக்கூடாது அப்படி சொல்லல. போகணும். ஆனா அங்க பேசுற பேச்ச ஊ ஊன்னு கேட்கக்கூடாது. ஆமா, எம்மா இதை பேசாதம்மா, இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஒதுங்கணும். ஒதுங்குனாதான் நான் வாழ்க்கையில் என்ன செய்யப்படும், ஆசீர்வதிக்கப்படும். இப்ப நான் சொன்ன 7 காரியம் சொன்னேன். 7 காரியத்தை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். உயிர் கொடுத்தார், வஸ்திரம் கொடுத்தார், தோள் மேல் சுமந்தார், அவளை நடத்தி நடக்கும்படி செய்தார், கண்மணி போல காத்தார், ஆதரித்தார். அவர்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக ஆண்டவர் மாற்றினார். இதே ஆசீர்வாதம் இங்க வந்திருக்கிற உங்களுக்கும் சந்ததிக்கும் ஆண்டவர் தந்து.